இல்லை, இங்க கெலவரப்பண்ணி அணையிலிருந்து hosur ராமநக்கல் ஏரி வரைக்கும், ராமத்தாக்கல் வரைக்கும் பாலகிருஷ்ணன் அண்ணன் திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு திமுக ஆட்சி அதை கிடப்புல போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை மீண்டும் உருவாக்கி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்பதை சொல்ற. மேகதாதுல அணை கட்டக்கூடாது என்று சொல்லி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாம நடத்துறோம். மீண்டும் நான் சொல்றேன், இதுவரை வாய்மொழி இருக்கின்ற திமுக தேர்தல் வந்தோடனே மேகதாதுல அணை கட்ட மாட்டோம்னு சொல்றாங்க. மேகதாதுவிலே அணை கட்டினால் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ இணைந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நிச்சயமாக நாங்கள் செய்வோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காவேரி பட்டணத்தில் இருக்கின்ற குண்டுமல்லி பூவை விளைச்சல் அதிகப்படுத்தி உங்கள் விவசாயத்தையும் வியாபாரத்தையும் முன்னேற்றுவோம் என்பது, GST வரியை குறைத்து மக்களுக்கு வரி இல்லாத ஒரு நல்ல நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்பதையும் சொல்றேன். அதே மாதிரி இங்க இது வந்து என்ன பூமி, புதையல் பூமி, கிரானைட் கிடைக்குது. சிகப்பு, கருப்பு, சாம்பல் கரல்ல எங்க பார்த்தாலும் கிரானைட் கிடைக்குது. அதனால தண்ணீர் இங்க கிடைக்கல. எல்லா விவசாயிகளும் பக்கத்து மாநிலங்களுக்கு தஞ்சம் புகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த நிலையை மாற்றி நிச்சயமாக விவசாய பெருமக்களுக்காக நமது கூட்டணி உங்களுக்காக உழைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்றேன். அதே மாதிரி இப்ப பார்த்தோம்னா இங்க ரயில்வே, அதாவது ரயில்வே போக்குவரத்து இதுவரைக்கும் சுத்தமாக கிடையாது. இதுவரைக்கும் வந்த எல்லாரும் 80 வருஷமா வெறும் வாக்குறுதியை மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன், உங்கள் அண்ணியா உங்கள் அன்னையா நான் உறுதியாக நான் சொல்கிறேன், ஜோலார்பேட்டையில இருந்து hosur வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ரயில்வே போக்குவரத்தை நாங்கள் பெற்றுக் கொடுத்தே தீர்வோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். ஏன்னா 80 ஆண்டு காலமாக எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத வேட்பாளர்களுக்கு நீங்கள் தகுந்த பாடத்தை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன். அதே போல இங்க பார்த்தோம்னா நம்ம திட்டத்தை hosur வரைக்கும் கொண்டு வர்றது ஏற்கனவே இருந்த எம்பி சொன்னார், மெட்ரோ வரத்து ரயில்வே போக்குவரத்து வரல. ஆனால் இந்த இரண்டு திட்டங்களையும் டெல்லியிலே உங்கள் குரலாக எதிரொலித்து மக்களுக்கு ரயில்வே போக்குவரத்தை நமது வேட்பாளர் உறுதியாக கொண்டு வருவார் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இப்ப பார்த்தோம்னா நம்ம நிக்கிறது காவேரி பட்டணம். இங்க எது ரொம்ப ஃபேமஸ்? நிப்பட். நிப்பட் வந்து இங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
கேப்டனுக்கு ரொம்ப பிடிக்கும் காவேரிப்பட்டினம் நிப்பட்டு, கேட்டு விரும்பி சாப்பிடுவார். அந்த நிப்பட்டுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து உலக அளவுல அந்த நிப்பட்டை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் பல லட்சம் பேருக்கு நாம வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம் என்ப வாக்குறுதியுமே இந்த நேரத்துல காவேரி பட்டணத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க இருக்குது ஆட்டோமொபைல்ஸ், அதுவுமே மிக மிக ஃபேமஸாக இருக்கு. ஆனால் செயல்பட விடாமல் இதுவரைக்கும் இருந்த எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் உங்களுக்கு அந்த திட்டங்களை சரிவர செய்யல. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தா எல்லா விலைவாசியுமே உயர்ந்துருச்சு. மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, அது மட்டும் இல்லாமல் எல்லா விலைவாசி உயர்ந்து மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு ஆட்சியாக இது இருக்கிறது. அதே நாள உங்களுக்கு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தி GST வரியை கட்டுப்படுத்தி விவசாயிகளுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நமது வெற்றி வேட்பாளர் நிச்சயமாக உங்களுடன் இருந்து சிறந்த முறையில உங்களுக்காக பணியாற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம பீக் அவர் அப்படின்னு சொல்லி மின் கட்டணத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பீக் அவர் கட்டணம் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திமுக என்றால் என்ன, மிகப்பெரிய கொள்ளை அடிக்கின்ற கும்பல் என்பதை இன்னைக்கு நிரூபிச்சு இந்த தேர்தலிலே புகட்ட வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து இந்த நேரத்திலே நான் எல்லாரும் நல்லபடியாக சிந்திச்சு உங்கள் வாக்குகளை நமது வெற்றி வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே தந்து அமோக வெற்றியை தர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். செய்த அண்ணன் முனுசுவாமி அவர்களுக்கும் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் MLA Ashok Kumar அவர்களுக்கும் அதே போல தேமுதிகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் ஸ்ரீனிவாசன், சின்னராசு, ஓம் சாந்தி சங்கர், முருகேசன் மற்றும் விஜய் வல்லரசு, காவேரிப்பட்டின ஒன்றிய செயலாளர் முருகன், krishnagiri யை சேர்ந்த வடிவேல் ரவி என்கின்ற அனைவருக்கும் வேட்பாளர் ஜெயபிரகாஷ் மூலமாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நமது நன்றிகளை இந்த நேரத்திலே நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அனைவரும் சல்லவரியாக சிந்திச்சு 19ஆம் தேதி சென்று வாக்களிக்க வேண்டும். நமது வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்வீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு வாங்கி தருவீர்களா? ஜெயபிரகாஷை வெற்றி பெற செய்வீர்களா? சரித்திர வெற்றியை வாங்கி தருவீர்களா? ஊழல்வாதிகளுக்கு சவுக்கடி தருவீர்களா? தொகுதி வராத வேட்பாளர்களுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேட்பாளரை தேர்ந்தெடுப்பீர்களா? அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல் ஒற்றை விரலை ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கு வாய்ப்பு அளிப்போம் என்று அவர் சொன்னது போல 19ஆம் தேதி சென்று அனைவருமே இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பளிங்கள். நமது கூட்டணி வேட்பாளராகிய ஜெயபிரகாஷ் அவர்களை மாபெரும் வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். ஜூன் 4ஆம் தேதி சரித்திர சாதனை வெற்றியை தமிழ்நாட்டில் நாலும் நமது, 40 நமது, நாளை சரித்திரமும் நமது என்று சொல்லக்கூடிய அளவு அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகள் ஒன்றாக இணைந்து கூட்டணி தர்மத்தோடு நமது 40 வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி தர்மத்தோடு செயல்படுவோமா? 40ஐயும் வெல்வோமா? நாளை சரித்திரம் படைப்போமா? நாளைய சரித்திரம் இந்த கூட்டணியின் சரித்திரம் என்பதை நிச்சயமாக நாங்கள் உருவாக்குவோம் என்று கூறி, எல்லாருமே நான் படிச்ச முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மேயர், முன்னாள் துணை முதல்வர் அதிமுக வரலாற்றை மாற்றி இந்நாள் அமைச்சர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் மேயர் என்று அதிமுக தேமுதிகவை இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெற்று ஒரு சரித்திரத்தை நிச்சயமாக நாம் படைப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, என்னை இங்க வரவேற்க வந்திருக்கும் அனைத்து கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் எமது கேப்டன் சார்பாகவும் எனது சார்பாகவும் அண்ணன் எடப்பாடியார் சார்பாகவும் வேட்பாளர் சார்பாகவும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் கே பி முனுசுவாமி சார்பாகவும் எம்எல்ஏக்கள் சார்பாகவும் எனது நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாளை நமது 40 நமது வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு வெற்றியை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையை இப்ப நான் மேல கொண்டு வரேன்.
இந்த குழந்தைக்கு வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து ருத்ரா அப்படின்னு பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கூட்டணியின் அச்சாரமாக இந்த குழந்தைக்கு நானு என்ன பேர் வைக்க போறேன் தெரியுமா? விஜய ஜெயா என்ற பெயரை, தலைவர் பெயரையும் புரட்சி தலைவி பெயரையும் இணைத்து விஜய ஜெயா என்ற பெயரை சூட்டுகிறேன். இந்த குழந்தை எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று 16 செல்வங்களோடு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.